வணக்கம் அன்பர்களே, Brahma kudailலிருந்து உங்கள் லட்சுமணன் ஐயா. வாழ்க்கை வாழ்வது எப்படி? நாம் வாழும் வாழ்க்கை சரியானதா தவறானதா? வாழ்க்கை எப்படி வாழ வேண்டும்? எப்படி வாழ்ந்தால் என்ன பயன் கிடைக்கும்? எல்லாம் எல்லோருக்கும் சந்தேகங்கள் வருவதுண்டு. நாம் நினைப்பது போல் நம் வாழ்க்கை அமைவதில்லை. நாம் செய்யும் காரியங்கள் அனைத்தும் ஜெயிப்பதும் இல்லை. தோல்வி என்கின்ற அந்த காரணங்களையே அதிகமாக சொல்பவர்கள் உண்டு. பிறந்த இடத்திலே சிறப்பாக இருந்திருப்பார்கள். காலம் போக போக பருவகாலம் வரும்போது கஷ்டங்களையும் துன்பங்களையும் அனுபவிக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஏன் அப்படி நடக்கிறது? பிறந்தபோது நல்ல செல்வாக்குடன் பிறந்திருப்பார்கள். தாய் தந்தர்கள் கடமை செய்யும் போது நமக்கு பெரிதாக வரும் துன்பங்கள் தெரியாது. நாம் வளர்ந்து நாம் உணரக்கூடிய தன்மை வரும்போது, நாம் செயலை செய்யும் போதுதான் சரி தவறு என்கின்ற நிலைகளை நாம் உணர முடியும். அப்படி ஒரு நிலைக்கு வரும்போது செய்கின்ற செயல்கள், நினைக்கின்றது, செய்கின்றது அனைத்தும் சரியாக இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கை முறை விதி பயன் என்ன இருக்கிறதோ அதை தெரிந்து நடக்க வேண்டும். அதற்கு மாறாக நாம் நடந்தாலும் சரி, நம்ம நடத்துபவர்கள் அதற்கு மாறாக நடத்தினாலும் சரி, எதுவும் சரியாக வராது. காலம் மாறிவிட்டது, ஆகையால் அனைத்தும் மாறிவிட்டது. காலத்திற்கு தகுந்தாற்போல் நாமும் வாழ வேண்டும், நாமும் மாறிக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது மிக தவறு. காலம் எப்போதும் மாறுவதில்லை. அது காலத்தின் சுழற்சிப்படி அது சரியாகத்தான் சுழன்று கொண்டிருக்கிறது. நாம் தான் எண்ணங்களையும் செயல்களையும் மாற்றிக்கொண்டு காலம் மாறிவிட்டது என்று காலத்தின் மேல் பழி போட்டு விடுகிறோம். நம் கடமைகள் என்ன? பிறவியின் பயன் என்ன? இந்த உலக சுழற்சி எதனால் நடக்கிறது? எப்படி இயங்குகிறது? நாம் சுவாசிக்கும் மூச்சு பொருளை பார்க்கும்போது தான் நிதானம் என்கின்ற ஒன்று நமக்கே வருகிறது. கண்ணால் பார்க்கும்போது தான் நிதானம் வருகிறது. இதையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எதற்காக அப்படி நடக்கிறது? நாம் நினைத்தது போல் நடக்க முடிவதில்லை. ஒவ்வொரு பருவ காலங்களிலும் ஒவ்வொரு நிலைகளிலும் நமக்கு விதி பயன்கள் மாறும். நாம் முன் செய்த வினைகளின் பயனாக நமக்கு மாற்றங்களை கொடுக்கும். முன்னெடுத்த பிறவிகளில் செய்ததுக்குண்டான பலனாகத்தான் இந்த பிறவி என்பதே நமக்கு அமையும். அந்த பிறவி அமைவது இப்படித்தான் என்கின்ற ஒரு நிலையை நமக்கு விதி என்று சொல்லுவார்கள். விதி என்கின்ற அந்த வழி மட்டும்தான் கடைசி வழியாக இருக்குமே அல்லாது சரி செய்வதற்கு வேறொன்றும் வழிகள் இல்லை. இதை உணர்ந்து நாம் நடக்க வேண்டும்.
இந்த ஜாதகம், சோதிடம், கணிதம் இதெல்லாம் சொல்லுகிறார்கள். இது எப்படி சாத்தியமாகிறது? அருள் வாக்கென்றெல்லாம் சொல்லுவார்கள், தெய்வ வாக்கு என்று சொல்லுவார்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகிறது? சொல்லுவதெல்லாம் சரியாக நடக்கிறதா? ஒரு சிலர் சொல்லுவது போல் நடக்கிறது. அப்படி என்றால் எப்படி அது நடக்கிறது? அவர்கள் சொல்லுவதுதான் காலத்திற்கு நடைமுறையா என்றெல்லாம் சந்தேகங்கள் அனைவருக்கும் வரும். நம்பக்கூட முடியாத சில நிலைகளில் உள்ளவர்களும் உண்டு. இதெல்லாம் பொய், இதெல்லாம் ஒன்றும் இல்லை, வாழ்கிறோம், பிறக்கின்றோம், சாகிறோம், இதுதான் வாழ்க்கை முறை. நீ நல்லது செய்தாலும் கெட்டது செய்தாலும் இதுதான் நடக்கும் என்றெல்லாம் சொல்லுபவர்கள் உண்டு. முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். சுழற்சி, இந்த காலம் சுழற்சி நடப்பதற்கும் நாம் தான் காரணம். இந்த சுழற்சி முறைகளிலே நன்மை தீமைகளை விளைவிக்கக்கூடிய நிலைகளை பெறுவதும் நாம் தான். உடலால் செய்யக்கூடிய கர்மாக்கள், எண்ணத்தால் செய்யக்கூடிய கர்மாக்கள், செயலால் செய்யக்கூடிய கர்மாக்கள், இப்படி நாம் செய்வினை என்று சொல்வார்கள். நாம் செய்த வினைகளின் பயனாக, நாம் செய்கின்ற புண்ணியங்களின் பயனாக பிறவி பயன்கள் அமைகிறது. இதை உணர்ந்து நாம் விதி பயனை தெரிந்து நமக்கு கொடுக்கப்பட்ட கடமைகள் என்ன என்பதை தெரிந்து நடக்க வேண்டும். சிலரிடம் நான் உரையாடும் போது அவர்கள் சொன்ன என்னுடன் வினாவிய வினாக்களும் என்னவென்றால், ஆன்மீகம் என்பது மிக கடுமையானதா? ஆன்மீக நிலை அடைவது மிகவும் கஷ்டத்தை கொடுக்குமா? ஏன்னா அனைவரும் ஆன்மீகத்தில் செல்பவர்கள் அனைவரும் துன்பங்களும் துயரங்களையும் அனுபவிக்கிறார்கள். ஆகையால் ஆன்மீகத்துக்கு வருவதற்கே பயமாக இருக்கிறது. ஆன்மீகம் என்றால் முதலில் என்ன என்றே தெரியாது. ஆன்மீகம் என்பது நம் வாழ்க்கை முறைகளை சரியாக செய்து அதனால் வரக்கூடிய பயன்கள் தான் இந்த ஆன்மீகம் என்பது. உலகத்திலே பூமியில் பிறந்துவிட்டால் கடமை என்கின்ற ஒரு விதி பயன் இருக்கிறது. அந்த கடமையை செய்ய வேண்டும். இது உடலால் சார்ந்து செயல்களால் செய்து போக்கக்கூடிய இந்த வினை பயன்கள். எண்ணத்தாலும் நினைவாலும் செய்யக்கூடிய பயன்கள் உண்டு. அது ஆன்மாவை சேரும். அந்த ஆன்மா நம்ம உள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மாவோடு சேரக்கூடிய அந்த அமைப்புகளை கொண்டது தான் அதற்கு அடுத்த நிலை. இந்த ஆன்மாக்களுக்கு உண்டானதை எந்த ஒரு செயலும் செய்யாமல், எந்த ஒரு எண்ணங்களும் இல்லாமல் பற்றற்று இருப்பது என்று சொல்லுவார்கள். அதுபோன்று உடல் மீது கூட பற்று இல்லாமல், உடலை கூட செயலில்லாமல் நிறுத்தி கொண்டு செய்யக்கூடிய செயலுக்கு பேர்தான் பற்றற்ற நிலை என்று சொல்லுவார்கள். ஆகையால் நாம் செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்தும் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் கடமைகளை பூமி வாழ்க்கைக்காக செய்யக்கூடிய கடமைகள் இருக்கிறது என்றால் அதை செய்து முடித்துவிட்டு ஆன்மாவுக்காக சிறிது நேரம் நாம் அமைதியாகவும் ஒரு தியானம் என்று கூட வைத்துக்கொள்ளலாம், ஒரு தவம் என்று கூட வைத்துக்கொள்ளலாம். உறங்குவதற்கு முன்பு சிறிது நேரம் கண்களை மூடிக்கொண்டு உடலை செயலற்று வைத்து எண்ணங்களையும் சிதற விடாமல் ஏதோ ஒன்று நம்மை செயல்படுத்துகிறது, அந்த சக்தி நமக்கு இன்னும் கிடைக்க வேண்டும், அந்த சக்தி நம்முடன் சேர வேண்டும் அப்படி என்று நினைத்து சிறிது நேரம் உட்கார்ந்து இறை என்ற ஒரு பொருள் இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு நீங்கள் சிறிது நேரம் அமர்ந்திருப்பீர்களானால் உங்களுள் மறைந்திருக்கக்கூடிய, மறைத்து வைக்கக்கூடிய இருக்கக்கூடிய இந்த சக்தி உங்களுக்கு நிச்சயமாக வெளிப்படும். இதை அன்றாடு செய்யுங்கள். செய்ய செய்யத்தான் ஒவ்வொரு நிலைகளை நமக்கு இறைவன் எடுத்து கொடுப்பாரே அல்லாது கேட்டதும் கொடுத்து விட மாட்டார். அதற்கு பக்குவ காலம் பக்குவப்பட வேண்டும். அந்த பக்குவ நிலையை அடைய வேண்டுமென்றால் சிறிது சிறிதாக நாம் அதற்குள்ளே நுழைய வேண்டும். ஒரு தொழிலை போய் பார்த்தவுடன் கற்க முடியாது. அதை செய்ய செய்ய பழக பழக நமக்குள்ளே சில மாற்றங்கள் ஏற்பட்டு அந்த தொழிலை இன்னும் நல்ல சிறப்பாக செய்யக்கூடிய அமைப்புகள் வருகிறது அல்லவா? இது ஒரு கலை என்று சொல்வார்கள். அதுபோன்று இதுவும் ஒரு கலைதான். நாம் அன்றாட வாழ்க்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு பிரபஞ்சம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்துவதாக அதை செய்யுங்கள். மற்றபடி ஆன்மீகம், தெய்வம் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நம்மளை செயல்படுத்துகின்ற சக்தி இன்னும் நமக்கு இன்னும் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று எண்ணி அதுபோன்று சிறிது நேரம் அமைதியாக இருந்து எண்ணங்களையும் புறக்கணித்து விட்டு ஏதோ ஒரு சக்தி இருக்கிறது, அந்த சக்தி நல்லபடியாக இன்னும் நமக்கு கிடைக்க வேண்டும், இன்னும் நாம் இந்த பிரபஞ்சத்தில் இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் அமருங்கள். ஒவ்வொரு நிலைகளையும் ஒவ்வொன்றையும் உங்களுக்கு தானாகவே உணரும் நிலை கிடைக்கும். ஆன்மீகம் என்பது ஒரு பெரிய ஒரு தவறான ஒரு கருத்துக்களாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. யார் வேண்டுமானாலும் இதை அடையக்கூடிய பக்குவங்கள் நமக்கு கிடைக்கக்கூடியதை இறைவன் நமக்கே கொடுத்திருக்கிறார். ஆகையால் அனைவரும் இதை பின்பற்றி நல்ல நடந்து இறைவழியை கடைபிடித்து உங்களுடைய ஆன்மாக்களை மேன்மைப்படுத்தி அடுத்த பிறவிக்கு உண்டான பயன்களை அடைந்து இறைவனும் இறைவியும் உங்களை காக்கட்டும், நல்வழிப்படுத்தட்டும். இறை வணக்கங்கள்.